வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசுதன். இந்த பதிவுகளால் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, கனடாவில் ஊரடங்கா அல்லது கொரோனா இடர்கால முடக்க நிலைமையா என்று யோசிக்கின்ற அளவிற்கு உள்ளூர் வீதிகள் தொடக்கம் பிரதான வீதிகள், நெடுஞ்சாலைகள், ஹைவேக்கள், அதாவது வந்து அதிவேக நெடுஞ்சாலைகள் அனைத்திலேயுமே வந்து ஒரு ஈ காக்காவை கூட காண முடியாமல் ஒன்று ரெண்டு வாகனங்களை தான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. என்ன காரணம் என்று பார்த்தோம்னா, லாங் வீக்கெண்ட் என்று வாரது இங்கே உங்களுக்கு வழமையாக தெரியும். இங்கே கனடாவில் இருக்கிறார்களுக்கு இது தெரிஞ்ச விஷயம். ஆனால் நாங்கள் வேறு தேசங்களில் இருக்கிறார்கள், எங்கண்ட ஈழ தேசத்தில் இருக்கிறார்கள், இதை அறிந்து கொள்ளும் முகமாக இந்த பதிவு. என்ன விஷயம் என்றால் லாங் வீக்கெண்ட், அதாவது இலங்கையை பொறுத்தவற்றில் நாங்கள் சனி ஞாயிறு பிறகு வார திங்கட்கிழமை வந்து போயாண்டமெண்டா அது லாங் வீக்கெண்ட் என்று சொல்வார்கள். அது மாதிரி இங்கேயும் திங்கட்கிழமையில் வந்து அப்படி ஒரு லீவு வந்தேன்னா அது லாங் வீக்கெண்ட் என்று சொல்லி குடும்பத்தோட வேறு எங்கேயும் போய் குதூகலிப்பார்கள் அல்லது வீட்டிலிருந்து சந்தோஷிப்பார்கள். அதுபோல் இது வந்து வித்தியாசமான லாங் வீக்கெண்ட். அதாவது வந்து ஒவ்வொரு வருடமும் அக்டோபரில் வந்து வருகின்ற ரெண்டாவது திங்கட்கிழமையை சொல்கிறது thanks giving டே என்று கனடாவில். அதாவது என்ன இது இந்த வரலாற்று பின்புலம் என்ற பாருங்கள், நெடுஞ்சாலை எல்லாம் இப்படி எவ்வளவு சாரசாரியாக வாகனம் போகிற நெடுஞ்சாலையில் ஒரு ஈ காக்காவை கூட காணேன். ஆகவே இதனுடைய வரலாறு என்னென்னா, 1872ஆம் ஆண்டு முதலாவதாக ஏப்ரல் 5ஆம் தேதி வந்து thanks giving வந்து அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது மன்னர்களால், அதாவது வந்து இங்கிலாந்து மன்னர்களால், பிறகு ராணிகளால், மன்னரால். பிறகு வந்து நாங்கள் பார்த்தோம்னா அது கனடாவில் முதல் முறையாக 1879 நவம்பர் 6 வந்து thanks giving டேயாக அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது 800ஆம் ஆண்டு சொச்சங்களில். இது இப்போ இன்றைக்கு நேற்று வந்ததில்லை. இப்போ இதை வந்து அக்டோபர் மாதம் ரெண்டாவது திங்கட்கிழமை வந்து ஒவ்வொரு வருடமும் அக்டோபரில் வார ரெண்டாவது திங்கட்கிழமை லீவு நாளாக அனைவருக்கும் லீவு வழங்கப்பட்டு thanks giving எல்லாருக்கும் thanks சொல்கிறது, தங்களுக்கு விருப்பமான ஆட்களுக்கு, உதவி செய்த ஆட்களுக்கு, குடும்பத்தில் இருக்கிற உறுப்பினர்களுக்கு எல்லாருக்கும் நன்றி தெரிவிக்கின்ற ஒரு நிகழ்வாக மாறிவிட்டது. ஆனால் இதனுடைய வரலாற்று பின்புலம் 1879ஆம் ஆண்டிலிருந்து தொடங்கி வந்தது. போர்களில் வெற்றி செய்கிறது, அது இந்த பின்புலங்களும் இருக்குது. அவர்களுக்கு பார்லிமெண்ட்டில் நன்றி சொல்றது, நல்லது செய்ததுக்கு. ஆனால் இப்போ என்னத்துக்காக இதை செய்யணும் என்று நாங்கள் இந்த வரலாற்று பின்புலத்தை அறிந்தோம் என்றால், அதாவது கனடாவில் வந்து அறுவடை காலம் வந்து, அதாவது இலையுதிர் காலம் தொடங்கிவிடும். ஆகவே அதற்கு பிறகு பனிகாலங்கள், அதுக்கு பிறகு அறுவடை செய்ய விதைக்க இயலாது. ஆகவே இந்த அறுவடைகள் வந்ததுக்கு பிறகு இந்த இயற்கைக்கு நன்றி சொல்லுகின்ற விதமாக, தங்களுக்கு இந்த இவ்வளவு அறுவடையும் தந்ததற்கு இயற்கைக்கு நன்றி சொல்லும் விதமாகத்தான் பல ஃபார்மர்ஸால், இங்கே வர இருக்கிற விவசாயிகளால் அது கொண்டாடப்படுகிறது. அது பிறகு பப்ளிக்கில் வந்து எல்லாருக்குமே ஒரு உதவி செய்த ஆட்களுக்கு மற்ற விடயங்களுக்கு எல்லாம் நன்றி சொல்கின்ற ஒரு நிகழ்வாக மாறிவிட்டது. இது தமிழர் கலாச்சாரத்தில் வந்து தைப்பொங்கல் என்று கேள்விப்பட்டிருப்பீங்கள்.
நாங்கள் அறுவடைகள் நிகழ்ந்த அப்புறம் நெல் அறுவடைகளோ என்ன அறுவடையோ என்ன அப்புறம் தையில் வந்து எல்லா குளிர்காலம் மழைக்காலம் முடிந்த அப்புறம் அறுவடை முடித்து எடுத்த நெல்லை வந்து சூரியனுக்கு பொங்கி படைப்பதுண்டு. அதுபோல இவர்கள் இயற்கைக்கு நன்றி சொல்கின்ற நிகழ்வாக இதை பார்க்கிறார்கள். ஆகவே பண்டைய காலம் தொட்டு இயற்கைக்கு நன்றி சொல்கின்ற இயற்கை வழிபாட்டு முறைமை இருப்பதற்குரிய அடையாளமாக எங்களுடைய சைவ சமயத்திலே இருப்பது போல இயற்கையைத்தான் எல்லோருமே வழிபட்டிருக்கிறார்கள். இந்த அறுவடைக்கு நன்றி சொல்லும் விதமாக இந்த thanks giving டே வந்து பார்க்கப்படுகிறது. இதனுடைய பின்புலங்கள் வெவ்வேறாக இருந்திருக்கின்றன. போர்களிலே வெற்றி ஏற்பட்ட போது அல்லது வேறு நன்மைகள் நிகழ்ந்த போது மற்றவருக்கு பிறருக்கு நன்றி சொல்கின்ற நிகழ்வுகள் எல்லாம் வரலாற்றிலே பதியப்பட்டிருக்கின்றது. ஆனால் இப்போது இது அக்டோபரோ கனடாவிலே அக்டோபர் இரண்டாவது திங்கள் வந்து thanks நன்றி தெரிவிக்கும் நாளாக பார்க்கப்படுகிறது. அனைவருமே வீட்டிலே இருப்பார்கள் அல்லது சொந்தக்கார வீட்டுக்கு போய் நன்றி தெரிவிப்பார்கள். சொந்தங்களோடு சேர்ந்து நண்பர்களோடு சேர்ந்து உணவுகளை உண்டு மகிழ்வார்கள். அதிலே ஒரு முக்கியமான விடயம் என்னென்றால் இந்த பெரிய பெரிய பூசணிக்காய் போல இருக்கும் இல்ல, அதுதான் இங்கே மிக முக்கியமான விடயம். அதுவும் மற்றது டர்க்கி எனப்படுகின்ற டர்க்கி மீட், அதுதான் பிரதானமான உணவு thanks giving டேக்கு. அதாவது டர்க்கி என்றது தமிழில் வந்து வான்கோழி அல்லது காட்டுக்கோழியோ தீக்கோழியோ என்னவோ தெரியல, வான்கோழி என்று சொல்வார்கள். அதை போய் பர்ச்சேஸ் பண்ணி கடைகளில் வேண்டி வந்து இல்லை ஃபார்முகளில் வளர்க்குறத வந்து வேண்டி வந்து வீட்டில் வந்து ரச்சி எடுத்து அதைத்தான் வந்து சமைத்து இந்த ஆங்கிலேயர்கள் பெரும்பாலும் வெள்ளையர்கள்லாம் இதை பெரும்பாலும் கொண்டாடுவதுண்டு. சர்ச்சுக்கு போயிட்டு அப்படியே எல்லாருக்கும் நன்றி சொல்லிவிட்டு குடும்பம் அல்லது நண்பர்களோட உறவினர் வீட்டுக்கு போய் அந்த டர்க்கி மீட், இந்த பம்கின், இந்த பெரிய பூசணிக்காய் தான் அதற்குரிய அடையாளம். ஆனால் எங்களுடைய இரண்டாம் தலைமுறை ஈழப் பிள்ளைகள் வந்து வெவ்வேறு மொழியினரோடு பாடசாலைகளில் படிக்கின்ற பொழுது அவர்களுக்கும் அதில் ஈர்ப்பு வந்து thanks giving டே என்றா என்னென்று தெரிஞ்சு அவர்களும் இப்பொழுது இதை வந்து பின்பற்ற தொடங்கி விட்டார்கள். ஆகவே மற்றவர்களுக்கு நன்றி சொல்கின்ற நிகழ்வாக டர்க்கி பம்கின் அதனுடைய அடையாளமாக இந்த நன்றி தெரிவிக்கின்ற நிகழ்வு இடம்பெறும். ஆகவே இது ஒரு நல்ல ஒரு நிகழ்வு, இயற்கைக்கு நன்றி தெரிவிப்பதாக இருக்கின்ற நிகழ்வாகவும் மற்றும் பிறருக்கு நன்மை செய்த மற்றவர்களுக்கு, நண்பர்களுக்கு, ஆசிரியர்களுக்கு, உறவினர்களுக்கு என்று சுற்றவர இருப்பவர்களுக்கு உங்களை நன்றாக வாழ வைக்கின்ற இந்த இயற்கைக்கு பிரபஞ்சத்துக்கு நன்றி தெரிவிக்கும் நாளாக இங்கே இது பின்பற்றப்படுகின்றது. நாங்கள் தைப்பொங்கல் கொண்டாடுவது போல. ஆகவே உங்களை சுற்றி இருப்பவர்களுக்கு நன்றியை தெரிவியுங்கள். ஒரு நல்ல நாள், ஒரு நல்ல தினம். அதனால் தான் இன்று இது வெறிச்சோடி இருக்கின்றது. ஏனென்றால் எல்லோருமே வீட்டிலே இருப்பார்கள் அல்லது தங்களுடைய வீட்டு பக்கத்து உறவினர்களோடு நன்றி தெரிவித்துக் கொண்டு சமைத்து சாப்பிடுவார்கள். அதான் இந்த ஊரடங்கு நிலைமை போல இருக்கிறது. வேறொரு நல்ல பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.